ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, செண்பகவல்லியம்மா பஸ் ஏறுறதுக்காக பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டு இருக்காங்க. நம்ம இன்னைக்கு எப்படியாச்சும் கிளம்பணுங்கிற மாதிரி தான் நிற்கிறாங்க. இந்த பக்கம் டேவிட் வந்து, அதாவது பூங்குன்றோட குன்றத்தோட அசிஸ்டன்ட் வந்து கதவை தட்டினதும் உடனே பூங்குன்றமும் வெளியில வராங்க. என்ன சார் அதிகமா தூங்கிட்டீங்க போல இருக்கேன் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. சார் இந்தாங்க சார், செண்பகவல்லியம்மா இப்படி கொல்லிமலையில தான் இருக்காங்க அப்படின்னு டேவிட் வந்து போட்டோ காமிச்சதும் உடனே செண்பகவல்லியம்மா போட்டோவை பார்த்ததும் பூங்குன்றம் வந்து சம அதிர்ச்சி ஆறாங்க அந்த இடத்துல. சார் முன்கூட்டியே உங்களுக்கு இவங்களை தெரியுமா அப்படின்னு நம்ம பூங்குன்றத்தோட அசிஸ்டன்ட் டேவிட் கேக்குறாங்க. உடனே பூங்குன்றமும் இதுக்கு முன்னாடி எங்க வீட்டுல தான் வேலை பண்ணாப்பா, அவ வள்ளின்னு தான் சொன்னா, ஆனா இன்னைக்கு தான் செண்பகவல்லின்னு தெரியும், எப்படியாச்சும் இவங்களை பார்க்கணும் அப்படின்னு பாக்குறாங்க. பார்த்தா அங்க வந்து செண்பகவல்லி இல்ல அப்படின்னா தாரா வந்து தேடி திடீர விஷயம் தெரிஞ்சுதான் இவங்க ஊரை விட்டு போயிருக்கணும் அப்படின்னு பூங்குன்றம் வந்து யோசிக்கிறாங்க. அவங்க எங்க போயிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பூங்குன்றமும் டேவிட்டும் நேரா கொல்லிமலைக்கு போற பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து கிளம்புறாங்க பைக் எடுத்துட்டு. இந்த பக்கம் செண்பகவல்லி அவங்க பையன் கிட்டே அவங்க குழந்தைகிட்டே இங்க பாரு அம்மா இங்கதான் இருப்பேன், எப்படியும் பஸ் வந்து அரை மணி அரை மணி நேரமாகும், அம்மா விட்டு எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஒரு நபர் வராங்க. உடனே செண்பகவல்லி அம்மாவை பார்த்ததும் ஒருவேளை இவ இவங்க தான் சங்கரபாண்டியன்னு சொன்ன செண்பகவல்லியா இருப்பாங்களா அப்படின்னுட்டு அவங்கள போட்டோ எடுத்து நேரா நம்ம சங்கரபாண்டிய அனுப்பி சங்கரபாண்டிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அண்ணே நீங்க சொன்ன செண்பகவல்லி அம்மா இவங்க தானான்னு பாருங்க அப்படின்னதும் சரி பாப்பா இவனோட விட்டி அப்படின்னுட்டு சங்கரபாண்டி போனை பார்த்துட்டு இன்னைக்கு நமக்கு நல்ல ஜாக்பாட் தான் அப்படின்னு சங்கரபாண்டி வந்து சந்தோஷப்படுறாங்க. ஆமா இவங்க தான் செண்பகவல்லின்னு. இந்த பக்கம் சங்கரபாண்டி என்ன பண்றாங்கன்னா போட்டோ எடுத்துட்டு வந்து சிஸ்டர் ஒரு சந்தோஷமான விஷயம், அந்த செண்பகவல்லி எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னதும் என்ன சொல்ற சங்கரபாண்டி, ஆமா என் ஆள் வந்து அந்த பஸ் ஸ்டாண்ட்ல தான் இருக்கான், அவன் தான் இப்படி போட்டோ பிடிச்சு அனுப்புனான் அப்படின்னதும் எங்க போட்டோ காமி இப்பவாச்சும் ஆளுங்க சரியா வேலை பாக்குறானுங்களான்னு பாக்கலாம் அப்படின்னுட்டு சங்கரபாண்டி போனை வாங்கி தாரா வந்து பாக்குறாங்க. பார்த்தா அது நம்ம செண்பகவல்லி தான். இதை பார்த்த தாரா வந்து இந்த வாட்டி அந்த செண்பகவல்லி தப்பிக்கவே முடியாது சங்கரபாண்டி, ஃபர்ஸ்ட் உன் அசிஸ்டன்ட்டுக்கு போன் போட்டு கொடு அப்படின்னதும் சங்கரபாண்டி அவங்க அசிஸ்டன்ட்டுக்கு போன் போட்டு இங்க பாருடா அத்தை அக்கா வந்து நல்ல அமௌண்ட் கொடுப்பாங்க, பார்த்து பக்குவமா பேசு அப்படின்னது சொல்லுங்க மேடம் என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னு சங்கரபாண்டியோட அசிஸ்டன்ட் கேக்குறாங்க. உடனே தாராவும் இங்க பாரு என்ன பண்ணு எது பண்ணு தெரியா, கொஞ்சம் ஆட்களை உன் கூடவே கூட்டியது, உனக்கு தேவையான பணம் உன் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும், அதுக்குள்ள அந்த செண்பகவல்லியா அனுப்பி வச்சிரு அப்படின்னதும் ஓகே மேடம் அப்படின்னுட்டு அவங்களும் போனை வச்சிடுறாங்க. இது எல்லாத்தையுமே மாறி வந்து மறைச்சு கேட்டுடுறாங்க. அட பாவிங்களா, செண்பகவல்லியம்மா நம்ம வீட்டுல இருந்து தெரிஞ்ச விஷயம் தாராவுக்கு தெரிஞ்சிருக்கு, அவங்க தான் இத்தனை நாளா குடைச்சல் கொடுத்து வந்திருக்காங்களா, எப்படியோ அவங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிறாங்க என்கிற உண்மை தெரிஞ்சிருச்சு, நம்ம தாரா போறதுக்குள்ள எப்படியாச்சும் தாராவோட ஆட்கள் போறதுக்குள்ள நாம செண்பகவல்லி அம்மாவை காப்பாத்தணும் அப்படின்னுட்டு கொடு கொடுன்னு வாசலுக்கு போய் நேரா ஆட்டோ பிடிச்சிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு கிளம்பிடுறாங்க நம்ம மாறி. அதே பஸ் ஸ்டாண்டுக்கு தான் பைக்ல வேகமா நம்ம பூங்குன்றமும் வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா செண்பகவல்லி அவங்க குழந்தைகிட்ட இங்க பாரு, இங்கே இருந்தா பக்கத்துல போயிட்டு வந்துடுறான் அப்படின்னுட்டு செண்பகவல்லி அங்கிருந்து கிளம்பினதும் தாராவோட அந்த அடியாக்கள் ரெண்டு பேரும் அந்த குழந்தைய வந்து பாத்துடுறாங்க. நேரா தேவிக்கிட்ட வந்து இந்த அமைதி சாப்பிடு வா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கூட்டிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம பூங்குன்றமும் அவங்களோட அசிஸ்டன்ட் டேவிட்டும் வந்துடுறாங்க. அப்போ அதுக்கு முன்னாடியே செண்பகவல்லி வந்து பாக்குறாங்க, தேவியை காணோம், ஐயோ குழந்தையை காணுமே அப்படின்னு பேக்கை வச்சுட்டு அங்க இருக்கிற எல்லார்கிட்டயுமே வந்து தேவியை பத்தி விசாரிச்சுட்டு அவங்களும் பதறி திரியிறாங்க. இந்த பக்கம் நம்ம பூங்குன்றமும் டேவிட்டும் வந்துடுறாங்க. செண்பகவல்லியோட பேக்கை பார்த்துட்டு இந்த பேக் அவங்களோட தான், கண்டிப்பா இங்கதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் தேடிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து மாரியும் வந்துடுறாங்க. மாரியும் வந்து பேக்கை வந்து கவனிச்சிடுறாங்க. இது செண்பகவல்லி அம்மாவோட பேக்கே, பேக் இருக்குன்னா அப்ப கண்டிப்பா அவங்களும் இங்கதான் இருக்கணும், என்னாச்சு தெரியலையே அப்படின்னு மாரியும் ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா செண்பகவல்லி வந்து நம்ம தேவியை வந்து பார்க்கலான்னு வராங்க. தேவியும் வந்து தேவியையும் பார்த்துடுறாங்க. தேவி ஒரு இடத்துல தான் நின்னுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தாரா பத்திரமா செண்பகவல்லியை அழைச்சிட்டு வர சொல்லிருப்பாங்க. இதனால தாராவோட அடியாட்கள் நம்ம செண்பகவல்லி பின்னாடி வராங்க அவங்கள வந்து தூக்குறதுக்காக. இதோட இந்த எபிசோட் வந்து முடிஞ்சிருது.